True Light Network. Truly beyond truth.
சிறையில் வாழும் பெண்கள் மத்தியில் எழுப்புதல். அமெரிக்க தேசத்தின் எழுப்புதலுக்காக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒரு நாட்கள் இருபத்தி ஒரு பட்டணங்களில் சிறப்பு எழுப்புதல் உபவாச ஜெபங்கள் நடைபெற்றது. அதற்கு பின் எண்ணற்ற மாற்றங்களை தேவன் அமெரிக்கா தேசத்தில் செய்து வருகிறார். அமெரிக்காவில் வடக்கு லாஸ் வேகஸ் மாகாணத்தில் உள்ள முற்றிலும் பாதுகாக்கப்பட்ட நெவாடா பெண்கள் சிறைச்சாலையில் கடந்த அக்டோபர் மாதம் காட் பிஹைண்ட் பார்ஸ் என்ற அமைப்பினர் சுவிசேஷ கூட்டம் ஒழுங்கு செய்திருந்தார்கள். காட் பிஹைண்ட் பார்ஸ் என்ற இந்த அமைப்பு கைதிகளையும் அவர்களது குடும்பங்களையும் இயேசு கிறிஸ்துவோடு இணைக்கும் உன்னத பணியை செய்து வருகிறது. இதை குறித்து அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த ஜெபத்தில் ஆரம்பத்திலிருந்தே பெண்கள் அழுது கொண்டே இருந்தார்கள். குறிப்பாக ஆராதனை வேளையில் தங்கள் கரங்களை உயர்த்தி தேவாதி தேவனை துதித்து பாடினார்கள். இதில் சிறப்பு செய்தியாளராக வந்திருந்த ஜென்னி ஆலன் என்ற போதகர் ஆண்டவராகிய இயேசுவின் அன்பு, விசுவாசம், சுகம், நம்பிக்கை ஆகிய காரியங்களை பெண்களுடன் பகிர்ந்து கொண்டார்கள். ஏதோ மாற்றம் நிகழ்கிறது என்று உணர்ந்த அந்த பெண்கள் போதகர் ஜென்னி ஆலன் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்பவர்கள் முன்பாக வாருங்கள் என்று ஆல்டர் கால் கொடுத்தபோது வந்திருந்த நூற்று அறுபது பெண்களில் சுமார் நூற்று முப்பது பெண்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இயேசுவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டனர். மேலும் ஞானஸ்நானம் பெற விரும்புகிறவர்கள் அனைவரையும் வரிசையில் நிற்க அழைத்தபோது அவர்களில் சுமார் நூற்றி பத்து பெண்கள் வரிசையில் நின்றனர். பல வருடங்களாக சிறையில் கஷ்டப்பட்ட அவர்கள் தங்கள் வாழ்க்கையை குறித்து நிதானித்து தங்கள் பாவத்தை ஒப்புக்கொண்டு தேவனை துதித்து பாடி ஆனந்த கண்ணீரோடு ஞானஸ்நானம் எடுத்தார்கள். மேலும் ஆச்சரியமான செய்தி என்னவென்றால், சக்கர நாற்காலியில் அமர்ந்திருந்த ஒரு பெண்ணும் ஞானஸ்நானம் எடுக்க வந்திருந்தார். தண்ணீர் தொட்டியில் இறங்க முடியாமல் இருந்த போதிலும் தலையில் தண்ணீர் ஊற்றி ஞானஸ்நானம் கொடுத்தோம். இது கர்த்தருடைய கிருபையே. பெண்கள் மத்தியில் யாரும் எதிர்பாராத மகிமையான எழுப்புதலையும் எங்கள் தொடர்ச்சியான சிறைச்சாலை ஊழியங்களிலேயும் காண முடிகிறது என்று கூறியிருந்தனர். இது நாம் இருபத்தி ஒரு நாட்கள் அமெரிக்கா தேசத்திற்காக ஜெபித்த ஒவ்வொரு கண்ணீரின் ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டு மாபெரும் காரியங்களை செய்து வருகிறார். தேவனுக்கே மகிமை. எழுப்புதல் அக்கினி பரவட்டும்.